காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில கடந்த சில தினங்களாக ஜோதிட சாஸ்திரம், பஞ்சாங்கம் இவைகளை தொட்டெல்லாம் நுட்பமாக நாம் பல சங்கதிகளை பெரியவர் வாயிலாக சிந்தித்தபடி இருக்கிறோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. பொதுவாக பெரியவர்களை வணங்கும் பொழுது, நம் முன்னோர்களை வணங்கும் பொழுது, தாய் தந்தையரை வணங்கும் பொழுது தீர்காயுஷ்மான் பவ சௌமிய என்று சொல்லி வாழ்த்துவார்கள். தீர்க்க சுமங்கலி பவ என்று சொல்லி வாழ்த்துவது அப்படிங்கிறதும் உண்டு. இந்த வாழ்த்துக்கள் பெரியவர்களிடமிருந்து பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். குறிப்பாக இந்த வாழ்த்துக்களை பெறுகிற நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நேரம், காலம் இந்த இரண்டும் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. மகாபாரதத்தில் ஒரு முக்கியமான கட்டம், துரியோதனன் யுத்தம் செய்தே தீருவது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து விட்டான். பாண்டவர்கள் வனவாசம் முடிந்து திரும்பிவிட்ட நிலையில அவர்களுக்கு அவன் பாதி ராஜ்யத்தை தர வேண்டும், தர முடியாதுங்கிறான். ஐந்து ஊர்களையாவது தா அப்படின்னு கேட்கும் பொழுது அதையும் தர முடியாது அப்படிங்கிறான். அது மட்டுமல்ல, ஒரு அங்குல நிலத்தை கூட தரமாட்டேன் அப்படின்னு சொல்றான். இது அநியாயம். அவர்கள் சூதாட்டத்தில் தோற்றதனுடைய பந்தயத்தில் வைத்த அந்த கணக்குப்படி பனிரெண்டு வருட வனவாசம், ஒரு வருட அஜ்ஞாதவாசம் ஆக பதிமூன்று வருட வாழ்க்கையை கழித்து விட்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு மேல் அவர்களை நீ இப்படி தண்டிக்க கூடாது என்று கிருஷ்ணன் துரியோதனிடம் பேசி பார்க்கிறான். அதெல்லாம் இல்லை, என்னால கொடுக்க முடியாது, அவர்களை திரும்ப காட்டுக்கே போகச் சொல் அப்படிங்கிறான். நீ இப்படி சொன்னால் உன்னோடு சண்டையிடுவதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது தாராளமாக சண்டை போடச் சொல், எனக்கும் அதுதான் வேணும், அவர்கள் உயிரோடு இருக்கும் வரையில் இந்த பிரச்சனை தீரப்போவதில்லை, இந்த முறை அவர்களை முற்றாக ஒழித்து கட்டிவிட்டுத்தான் மறுவேலை அப்படிங்கிறான். துரியோதனன் எந்த தைரியத்தில் அப்படி சொன்னான் அப்படின்னாக்கா, துரியோதனன் கிட்ட ஒரு ஐந்து பேர் இருக்கிறார்கள். அந்த ஐந்து பேரும் சொல்ல முடியாத அளவுக்கு வல்லமை பெற்றவர்கள். அதுல முதல்ல மிகப்பெரிய வல்லமை பெற்றவர் பீஷ்மர்.
அதற்கு அடுத்து பெரிய வல்லமை பெற்றவர் துரோணாச்சாரியார். அந்த துரோணாச்சாரியாரை விடவே அதீத வல்லமை பெற்றவன் அவருடைய புதல்வனான அஸ்வத்தாமன். அதற்கு அடுத்து கொடையில் சிறந்து விளங்கிய, வீரத்திலும் சிறந்து விளங்கிய கர்ணன். இதற்கும் மேலாக ஜெயத்ரதன் போன்ற பல பேர் துரியோதனன் பக்கம் இருக்கிறார்கள். இவனுக்கு இவர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த ஐந்து பேரை உண்டு இல்லை என்று செய்துவிட வேண்டும் அப்படிங்கிறது எண்ணம். பாண்டவர்களும் வீரர்கள் தான். அர்ஜுனனுக்கு மிஞ்சின வீரன் இல்லை, பீமனுக்கு மிஞ்சின பலசாலி இல்லை. ஆனாலும் இவர்களை காட்டிலும் இந்த பக்கம் இருக்கிற பீஷ்மர், துரோணர் இவரெல்லாம் எல்லையில்லாத சக்தி. இதுல விதுரரை விட்டுட்டேன், விதுரரும் ஒரு மிகப்பெரிய சக்திமான். இதற்கு முன்பு பல முறை இவர்கள் மோதிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த பெரியவர்கள்லாம் களத்துல வரல, இவர்கள் தான் மோதிக்கொண்டார்கள். அதுல துரியோதனன் தோற்று போனான். ஆனா அவன் இந்த முறை என்ன நினைச்சிட்டான் தெரியுமா? பெரியவர்களை முன்னிறுத்தி தான் பின்னால் நின்று கொண்டு வெற்றி அடைந்தே தீருவது அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். அவர்களுக்கும் வேறு வழி இல்லை. ஏன்னா செஞ்சோற்று கடன். துரியோதனன் கிட்ட சாப்பிட்டு அவன் அவையில அவன் கூட இருக்கிற காரணத்தினால அவன் சொல்படி அவன் விருப்பப்படி நடந்தாக வேண்டும். அதனால அவர்களும் சரி என்று சொல்லிவிட்டார்கள். ஆக யுத்தம் அப்படின்னு ஒண்ணு நடந்தால் நிச்சயமாக பாண்டவர்கள் ஜெயிப்பதற்கு வழியே இல்லை. திரௌபதி கேட்கிறா, யுத்தம்னு சொல்லிட்டானே, இந்த யுத்தத்துல நாம ஜெயிப்போமா அப்படின்னு கேட்கும் பொழுது சந்தேகமே வேண்டாம், தோல்விதான். ஏன்னா பீஷ்மர் ஒருத்தர் போரும். பீஷ்மர் அப்படிங்கிற வார்த்தைக்கு வெல்லப்பட முடியாதவர் அப்படின்னு பொருள். அது மட்டுமல்ல, அவர் ஒரு விசேஷ வரசித்தி உடையவர். அவர் எப்பொழுது விரும்புகிறாரோ அப்பொழுதுதான் அவரை மரணம் வந்து ஆட்கொள்ளும். அதனால போர்க்களத்தில் அவரை வீழ்த்தவே முடியாது. ஆனால் அவர் நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் வீழ்த்தலாம். ஒருபடி மேல போய் சொல்றேன், சிவபெருமான் வந்து அவருக்கு எதிராக நின்றால் சிவபெருமானை கூட வீழ்த்தும் ஆற்றல் பீஷ்மருக்கு உண்டு. அவர் அப்படிப்பட்ட வர சித்தியை வைத்துக் கொண்டிருக்கிறார். துரோணாச்சாரியார் தான் அர்ஜுனனுக்கே வித்தை கற்றுக் கொடுத்தவர். ஒரு குரு எல்லா வித்தையும் சொல்லி கொடுத்திருப்பாரா? தன் பக்கம் ரகசியமாக சிலவற்றை வைத்துக் கொண்டிருப்பார் இல்லையா? ஆக அவரும் வெல்லப்பட முடியாதவர். விதுரர் கிட்ட விஷ்ணு தனுசு இருக்கிறது. இந்த விஷ்ணு தனுசுக்கு இணையாக ஒரு தனுசு இந்த உலகத்திலேயே இல்லை.
அதில் ஒரு பாணம் போரும் ஒட்டுமொத்த உலகமும் ஒரு அணுகுண்டு போட்டு உலகத்தை அழிப்பதற்கு சமம். இத்தனை பேர் அவர்கள் பக்கம் இருக்கிற தைரியத்தில்தான் துரியோதனன் யுத்தத்திற்கு அழைக்கிறான். யுத்தம் நிகழ்ந்தால் நீங்கள் தோற்பது நிச்சயம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாண்டவர்கள் நொறுங்கி போகிறார்கள். திரௌபதி நான் செய்த சபதம் என்னாவது அப்படிங்கிறா. அதே நேரத்தில் யுத்தம் செய்யாமல் இருக்க முடியல. அப்போ கெஞ்சி கேட்டுக்கிறா, எனக்கு தயவு செய்து உதவி செய், உன்னுடைய தயவு இல்லாமல் இதில் நான் வெற்றி பெற முடியாது அப்படின்னும் பொழுது கிருஷ்ணன் ஒரு உபாயத்தை கண்டுபிடிக்கிறான். அதாவது இவர்களோடு நேருக்கு நேர் மோதி எல்லாம் ஜெயிக்க முடியாது. ஆகையினால அவன் ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடிக்கிறான். அதன்படி திரௌபதியை அழைத்து கொண்டு பீஷ்மரை சந்திப்பதற்கு போகிறான். அப்படி போகும் பொழுது திரௌபதியை முட்டாக்கு போட்டுக்கொள்ள சொல்லுகிறான். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு ஒரு பெண் வருவது போல் இருக்குமே தவிர அது திரௌபதின்னு தெரியாது. அவளுடைய கால் கொலுசை கழட்டி விடுகிறான், செருப்பை கழட்டி விடுகிறான். மாலை மங்கின நேரமாக பார்த்து பீஷ்மருடைய வீட்டிற்கு சொல்லாமல் கொள்ளாமல் போய் நிற்கிறான். அந்த நேரம் இருக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியம். பீஷ்மர் உறங்கச் செல்லுகிறார். அந்த காலத்தில் இரவு நேரத்தில் சாப்பிட மாட்டார்கள். உணவு பழக்கம் எல்லாம் பகலோட சரி. இரவில் பச்சை தண்ணீர் குடிப்பது கூட தோஷம் என்று கருதின காலம் அந்த காலம். இன்னைக்கெல்லாம் ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கூட நாம தூங்குறது இல்லை. ஆனால் அந்த காலத்துல ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் படுக்கைக்கு போய்விடுவது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அதே போல அவர் போறார். ஒரு குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட காலம். அந்த நேரத்துல திரௌபதியை அழைத்து கொண்டு பீஷ்மர் முன்னால போறான். கிருஷ்ணன் வந்திருப்பதை தெரிந்து பீஷ்மர் பதறி போகிறார். பூர்ண கும்பம் எடுத்து வரவேற்க வேண்டியவன் இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வந்து நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிர்ந்து போய், என்ன கிருஷ்ணா இப்படி வந்து நிற்கிற அப்படின்னும் பொழுது, யுத்தம் நடக்க இருக்கிறது, அதில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும். நான் யுத்தத்துல கலந்துக்கல, நான் வந்து அர்ஜுனனுக்கு சாரதியாக இருக்க ஒப்புக்கொண்டிருக்கிறேன், என்னுடைய படையை நான் துரியோதனனுக்கு கொடுத்து விட்டேன், அதனால இந்த யுத்தம் நல்ல விதமாக முடியணும், உங்க ஆசீர்வாதம் வேணும், அதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ சர்வஜன், உனக்கு தெரியாததா, நீ என்னிடம் ஆசை கேட்பதா, இருந்தாலும் கேட்டு விட்டாய், நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது பக்கத்தில் நின்று கொண்டிருந்த திரௌபதியை பார்த்து, தான் வணங்கும் பொழுது நீயும் வணங்கணும்னு சொல்லும் பொழுது அவளும் வணங்குகிறாள். அப்பொழுது அதை பார்த்த பீஷ்மர் வணங்குவது வந்து கிருஷ்ணனுடைய பத்தினிகளில் ஒருவரான பாமாவோ ருக்மணியோ என்று கருதி கொண்டு தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லி வாழ்த்துகிறார்.
உடனே கிருஷ்ணன் சொல்றான், எழுந்திரு திரௌபதி அப்படின்னு சொன்ன பிறகுதான் வந்திருப்பது திரௌபதின்னு தெரியும். அந்த இடத்துல கிருஷ்ணன் ஒண்ணு சொல்றான், தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்தி விட்டார். அதுவும் எப்போ? இந்த இது வந்து ஒரு முகூர்த்த வேளை, ரொம்ப முக்கியமான கால ஹோரை நடக்கின்ற வேளை. இந்த வேளையில வாழ்த்தி இருக்கிறார், அவர் சொல் பலிக்கும். அடுத்தது பெரியவர்கள் சொன்னால் பெருமாள் சொன்னது மாதிரி. அதனால உன் கணவர்களுக்கு இனிமேல் இவரால் எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் கிருஷ்ணனுடைய தந்திரம் பீஷ்மருக்கு புரிகிறது. இது கால நேரம் எத்தனை சக்தி மிக்கது அப்படிங்கிறத காலத்தை படைத்த அந்த கடவுளே அதை அனுசரித்து நடந்து கொண்டான் அப்படிங்கிறதுக்கு சாட்சியான ஒரு சம்பவம். ஆக இந்த தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்துவதற்கு பின்புலத்தில் இவ்வளவு தூரத்துக்கு மகாபாரதத்துல நாம சிந்திச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சங்கதி இருக்கு. அதே போல தீர்காயுஷ்மான் பவ சௌமியங்கிறதுக்கு பின்னாலேயும் நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நுட்பமான சங்கதி இருக்கிறது. அது என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.